Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் பயனீடு அளவு செய்யப்படுவதால் அதிகமாக மின் கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்கும் வகையில் மாதம் ஒரு முறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். விளக்கம் பாருங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்தீங்க, இலவச பஸ் பயணம் கொடுக்குன்னு சொல்லி போட்டு இப்போ 6000 ரூபாய் கூடுதல்ங்கிறத அவரை ஒத்துக்கிறாங்க.
இப்போ இந்த வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க போனது ஒரு நாடகமா?
நிச்சயமா நடக்குங்க. இப்போ நீங்க என்ன ஈர்த்தீங்க? டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானத்தை விட 5 மடங்கு குறைவாக சொல்றாரு. இன்னும் அது கூடுதலாக நீங்க விற்பனையை அதிகரிச்சாலே அந்த வருமானம் வந்துடுமே.
வெளிநாட்டுக்கு போய் ஜெர்மனில போயிட்டு எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களை, எவ்வளவு பெரிய சிஇஓக்களை பார்த்துட்டு வராரு.
அதுதான் நீங்க இல்ல ஏற்கனவே.
நீங்க ஒயின் ஷாப்போட ஒப்பிடுறீங்களே சார். நாங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு, அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணம், முழுமையான காரணம். உங்க தொண்டர்களும் ஏத்துக்கிற மாதிரி அப்படி எடப்பாடி சொன்ன அந்த காரணத்தை சொல்லுங்க. எடப்பாடியே தற்கூரி எடப்பாடின்னு சொன்ன அண்ணாமலை இப்போ வரைக்கும் அந்த கருத்துல இருந்து நான் பின்வாங்கலை. அதாவது தனிப்பட்ட நபரா நான் அந்த கருத்துல உடன்படுறேன், கட்சி ரீதியா நான் உடன்படலைன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாரு. தற்கூரி எடப்பாடின்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட அண்ணாமலையே மன்னித்து ஏற்றுக்கொண்ட எடப்பாடி ஏன் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு அடிமட்ட தொண்டர்களுடைய.
அப்போ இந்த குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு பேர் இருந்து ஆதிக்கம் செலுத்துறது, சினிமாவை முழுக்க கட்டுப்பாடு கொண்டாட்டாங்க, தொழில்துறை கொண்டாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு இருக்கிற எல்லா துறையிலும் தங்கள் குடும்பத்தை கொண்டு வந்துக்கிட்டு
இப்படி இல்லைன்னா அதிமுக மாதிரி நிலைமை ஆயிருங்கிறத எடுத்துக்காட்டா சொல்றாங்களே.
இல்ல அதிமுக எந்த நிலைமையும் ஆகலைங்க. ஜனநாயகத்துல போராடி வருவதுதான் நிலைக்குங்க, நீடிக்கும், மக்களுக்கு சரியானது.
செங்கோட்டையன் போயிட்டாரு, ஓபிஎஸ் போயிட்டாரு, டிடிவி போயிட்டாரு, எல்லாருமே போயிட்டு தானே இருக்காங்க.
இல்ல போடுங்க ஜனநாயகத்துல அதுதான் நல்லதுங்க. ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்துற கார் பாருங்க, எவ்வளவு கோடின்னு பாருங்க, எடப்பாடியை பயன்படுத்துற வாகனத்தை பாருங்க. வாக்காளர்களை எளிதாக விலைக்கு வாங்காம அந்த தன்னம்பிக்கையோடு திமுக ஏற்கனவே நாங்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றும் போது கவலையோட இருக்காங்க. 26 புரட்சி வரும், அந்த குடும்ப ஆட்சி நிச்சயமாக விழும். இப்ப இந்திய எதிர்ப்போ எமர்ஜென்சி மிஸ்ஸா இப்படி இந்த வார்த்தை சொன்னாலே காங்கிரஸ் தான் காரணம். 1.5 லட்சம் தமிழர்களை கொண்டதும் காங்கிரஸ் சொல்றோம். நான் அவரோட தான் திமுக கூட்டணி இருக்குது. அப்போ இங்க கொள்கை அடிப்படையில் இல்லை, வெற்றிங்கிற ஒன்றை நோக்கி பயணிக்கிறாங்க. அது 26 அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுங்க. தவெக என்ன பண்ணு சேருவாங்க, அது எல்லாமே பொறுத்து வாரி இன்னொரு 6 மாதம் அவகாசம் இருக்குது. டிசம்பருக்கு மேல் தான் எல்லாம் முடிவாகும்.
எந்த மேஜிக் வேணா நடக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். திமுக கூட்டணி கட்சிகளில் பிளவு வருவதற்கான சூழல் தற்போது அமைஞ்சிருக்கு. யாரும் எதிர்பார்க்காத காங்கிரஸ் கட்சி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆளுகின்ற திமுகவை வைத்து தொடர்ந்து குறை சொல்லிட்டே இருக்காங்க. அதே போல இதை ஆரம்பிச்சது வந்து விசிகா. விஜய் அவர்கள் சொன்னாரு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்து விசிகா ஆரம்பிச்சிச்சு. இப்போ திமுகலேயே பிளவு வருவதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை நடக்குமா, நடக்காம போகுமா?
இல்லைங்க, இப்போ கடந்த சில மாதங்களாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று சில கட்சிகள் கோரிக்கை வச்சாங்க, குறிப்பாக விசிகா. இப்போ அப்பொழுதெல்லாம் அது ஒரு பேசுபொருளாக இருந்தாலும் அதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்லி மறுக்கப்பட்டது. ஆனால் இப்போ காங்கிரஸ் கட்சி மேலிட பார்வையாளர் நினைக்கிற 117 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் மாதிரி ஒரு செய்தி வந்தது காங்கிரஸ் கட்சியிலேருந்து.
காங்கிரஸ்க்கா? ஆஹா.
ஏதோ மேலிட பார்வையாளர் சும்மா வந்தது.
ம்
அப்போது அது அதே மாதிரி இந்த சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் எனக்கு வந்து 50 தொகுதிக்கு மேலே வேணும்னு கேட்டார்.
ம்
கடந்த தேர்தல் வரல குறைவாக வாங்கணும்னு சொன்னார்.
ம்
நிச்சயமாக இந்த முறை மிகப்பெரிய சிக்கலை திமுக சந்திக்கும். என்ன காரணம்னா, கடந்த 2020 தேர்தலில் அதிமுகவை காட்டி ஒரு பெரிய போக்கில் 6-6 தொகுதிகள் மட்டும் ஒதுக்கி எல்லாத்தையும் எளிதாக முடிச்சது.
ம் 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 ம்
ஆனால் இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையுமே திமுக வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும், நாங்கெல்லாம் குறைவான தொகுதியை பெற வேண்டும் மனநிலை எல்லாத்துக்கும் வரணும் அவசியம் இல்லை.
ம் ம்
அதனால் இந்த முறை நிச்சயமாக திமுக பிளவுபடுங்கிற வாய்ப்பு, ஏன்னா கடந்த 6 மாதம் நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் இப்போ நேச்சராக உருவாயிருக்குது.
ம் ம் ஆ ம்
அதனால கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆபத்து உண்டுங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு சாய்ஸாக பார்க்குறாங்க.
ம் ம்
ஏன்னா விஜய் காரணம் காட்டி இப்போ அதிமுகனா பிஜேபிக்கு வர முடியாதுன்னு சொல்லி காரணம் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் விஜய் காரணம் காட்டி திமுகவை மிரட்டுவதாக தகவல் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
நிச்சயமாக திமுக அதுக்கு உட்படாவிட்டால் கூட்டணி கட்சிகளிடையே பல உறுதி வரும்.
ம் சரி, முதல்ல நம்ம இந்த கேள்விக்குள்ள வந்துருவோம். இப்போ அதிமுக தரப்புல வந்து அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வந்து பலம் இல்லை, வலுவா இல்லைங்கிற ஒரு பொதுவான விமர்சனங்கள் விவாதங்கள்ல சமூக வலைத்தளங்கள் தொடர்ந்து வருது. இப்போ உண்மையிலுமே அதிமுக கூட்டணி பலவீனமா இருக்கா, இல்ல பலவீனமான தோற்றத்தை திமுக ஏற்படுத்துதா?
இல்லை, திமுக தான் ஏற்படுத்தணும். ஏன்னா அவங்க அதான் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் விரும்புவாங்க.
ம் ம்
அப்போது நேர் எதிர்கட்சியாக இருப்பது அதிமுக.
ம்
இப்போ அந்த கட்சியை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி பலகீனமாக்குறது காட்ட வேண்டும்னு திமுக முனைவுங்க.
ம் ம்
ஆனால் இங்கே நிலைமை அப்படி இல்லை. இப்போ நீங்கள் 156 தொகுதியில் சுற்றுப்பயணம் அதிமுக பொதுச்செயலாளர் போயிருக்காரு.
ம் ம்
அந்த சுற்றுப்பயணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சி என்னன்னா, திமுக முதல்ல வெறுப்பு, மிகப்பெரிய அதிருப்தி.
ம் ம் நான் ஆதாரத்தோட வந்துட்டீங்க போலயே.
நீங்கள் தேர்தல் இல்லை, ஆமாம், தேர்தல் வாக்குறுதிகள் வந்து நான் முழுமையாக வச்சுக்கிறேன்.
ம்
இதில் 70% நிறைவேற்ற நான் ஆதாரமாக வச்சுக்கிறேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றான்னு படித்து பார்த்து நிறைவேற்றன்னு பார்த்தா 70% வாக்குறுதியை நிறைவேற்றாமையே பொய்யாவே சொல்கிறாங்க.
ம் ம் இல்லை, நிறைவேற்றிட்டாங்கன்னு தங்கம் தென்னரசு வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பு சொல்லிக்கிறாரு.
இன்னொன்று கொடுமை என்னங்க, அதுதான் கொடுமை. முதலமைச்சருங்க
ஆன்லைன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி?
இல்லை, கையில் வச்சுக்கிறேன், நான் படிச்சதுன்னு பாருங்க. குறிப்பாக ஒன்று நான் ஒரு சோறு பதுங்குற மாதிரி பாருங்க, அதாவது 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் பயனீடு அளவு செய்யப்படுவதால் அதிகமாக மின் கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்கும் வகையில் மாதம் ஒரு முறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். விளக்கம் பாருங்க. இதனால் 2 மாதங்களுக்கு 1000 யூனிட்டுகளுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்துவோர் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வரையில் பயன்பெறுவர். அப்போ 6000 அதிகமாக தான் எடுத்தா இல்லைங்களா? இப்போ மாசம் மாசம் கணக்கு கட்டினா 6000 ரூபாய் குறைங்கிறாங்க. இப்போ 6000 அதிகமாக தான் இருக்குது. அப்போ நீ தர 1000 ரூபாய் எங்க நிற்குங்க? மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்தீங்க, இலவச பஸ் வாங்கி கொடுத்துன்னு சொல்லி போட்டு இப்போ 6000 ரூபாய் கூடுதுங்கிறத அவரை ஒத்துக்கிறாங்க. எவ்வளவு அபத்தமான பாருங்க. நான் சொல்றது ஒன்னே ஒன்று, இந்த மாதிரி 70% வாக்குறுதிகள் அத்தனையுமே வார்த்தை ஜாலத்துக்காக வரிக்கு வரி வரி போட்டுட்டு எதையுமே நிறைவேற்றாமல் திமுக ஆட்சி 1000 ரூபாய் கொடுத்தோம்.
இப்ப இவ்வளவு ஆதாரப்பூர்வமா இருந்தா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்களே, தெரிஞ்சிருமே மக்களுக்கு திமுக செய்யலன்ட்டு. அப்புறம் எப்படி அவங்க தைரியமா எல்லா மேடைகள்ல பேசுறாங்கன்னு நீங்க இது அதிமுக திட்டமிட்டு இந்த மாதிரி பிரச்சாரத்தை நீங்க பரப்புறீங்களா?
இல்ல, அவங்க என்னங்க? இல்ல, நாங்க கையில வச்சுக்கிற ஆவணத்தை பொய் சொல்லி இப்ப நீங்க அதனால தாங்க அதிமுக போச்சு எடப்பாடியார் பேசுகிற போது மக்கள் வந்து உணர்றாங்க. ஏன்னா திமுக அதை என்ன மாற்றம் நினைக்குதுன்னா, இப்ப நீங்க 2-3 தேர்தல் வெற்றி பெறதுக்கு காரணம் சொல்றேன். மக்களுக்கு இந்த முறை 1000 ரூபா ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்து ஜெயிக்கலாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு தொகுதிக்கு 100 கோடி ரூபாய் அளவில் இப்போ தயார் செய்து திமுக வச்சிருக்கு. அப்போ வாக்காளர்களை எளிதாக விலைக்கு வாங்கலாமா அந்த தன்னம்பிக்கையோடு திமுக ஏற்கனவே நாங்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றும் போது கவலைப்படாமல் இருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ வாக்குறுதி நிறைவேற்றுறதை தாண்டி நிர்வாகமும் சரியில்லை, ஒட்டுமொத்த நிர்வாகமும் சரியில்லை, வேலை வாய்ப்பு முற்றிலுமா இளைஞர்களுக்கு இல்லை. அதே மாதிரி மாணவர்கள் வந்து எதிர்பார்த்த நீங்க அந்த நீட் தேர்வு ரத்துங்கிறது பொய்யா போச்சு. அப்போ திமுக ஆட்சி எதையெல்லாம் விரும்புதோ, சொல்ல முனைந்ததோ, எடப்பாடியார் மீது குறை சொல்லிச்சோ, அது இவங்க செய்யவே இல்லைங்களே. அப்ப இது ஒன்றே போதுங்க. அப்போ சொல்லியதை செய்யல, செய்யற மாதிரி நிர்வாகம் பண்ணல, அப்ப இந்த ஆட்சி எதுக்குங்க? அப்ப வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதா? அதை எடப்பாடியார் ஊர் ஊராக பேசுகிற போது மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. இப்ப நீங்க இளைஞர்கள் இல்லைங்கிறாங்க, பெண்கள் வரலங்கிறாங்க. ஆனா பொதுக்கூட்டத்தில் வந்து பார்க்க சொல்லுங்க
சார். கூட்டம் கூடுறது ஒரு பொதுவான எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டம் கூடும். ஆனா அது வாக்கா மாறுமாங்கிறது தானே ஒரு பெரிய கேள்விக்குறி.
இல்ல,
விஜய்க்கும் கூட்டம் கூடுது, திமுகவுக்கும் கூட்டம் கூடுது, அதிமுகவுக்கும் கூடுது, பாஜகவுக்கும் கூடுது. அப்ப இதெல்லாம் வாக்குகளா மாறும், யாருக்கு மாற போகுதுங்கிறதான் நாங்க கேள்விக்குறி.
இல்ல, 96லைங்க அம்மா ஆட்சி இருந்த போது அந்த ஆட்சி இழந்தாங்க. ஆனா அந்த அந்த ஆட்சி இழப்பதற்கு முன் நடந்த தேர்தலில் மிகப்பெரிய கூட்டம் வந்தது. ஆனா ஓட்டம் போடல. அது மாதிரி இல்ல, அதான் சாட்சி சொல்றேன்.
இல்ல, அதே சாட்சி தாங்கிறேன் நான்.
இல்ல, அது வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் அதிருப்தி, ஆட்சியில் இருப்பவர் உணராமல் நாங்க செஞ்ச சாதனை பண்ணிட்டோம், அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்தினா பாருங்க. அந்த காலங்களோட சோசியல் மீடியா ஆதிக்கம் இல்லை, இன்னைக்கு முழுமையான ஆதிக்கம் இருக்கு. இன்னைக்கு யாரையும் ஏமாற்ற முடியாது. அதனால திமுக என்னவெல்லாம் தவறு வருங்கிறத மிக மேலோட்டமா தெரியுது. ஒன்றும் இல்லை, இப்ப பாருங்க, திமுக தலைவர் திரு ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போனார். இப்போ அங்க சென்று இவ்வளவு 1000 கோடி முதலீடு ஈர்த்து வந்தேன்னு சொன்னார்.
ம்.
ஆனா வந்து என்ன பண்ணாலும் தெரியல.
ம்.
டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானத்தை விட 5 மடங்கு குறைவாக சொல்றார். இன்னும் அது கூடுதலாக நீங்க விற்பனையை அதிகரிச்சாலே அந்த வருமானம் வந்துடுமே.
ம். ம். ம்.
அதுதான் திமுக பண்ணுது.
ம்.
ஓ, ஆண்டுக்கு ஆண்டு ஒரு டார்கெட் வச்சு
சார், அவர் வெளிநாட்டுக்கு போய் ஜெர்மனில போயிட்டு எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களை, எவ்வளவு பெரிய சிஇஓக்களை பார்த்துட்டு வர்றாரு.
அதுதான் நீங்க இல்லை யாசார் ஏற்கனவே இல்லை, ஏன்னா அந்த மாதிரி தான் பண்றாங்க.
நீங்க ஒயின் ஷாப்போட ஒப்பிடுறீங்களே சார்.
நீங்க இது இவ்வளவு மெனக்கட்டு இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு நாள் போகிற பதிலாக இங்க வந்து கூடுதலாக குடிக்க வச்சீங்கன்னா வருமானம் வந்துடுமே.
ஆ. ம். ம். இப்போ தவெகவுடைய தலைவரும் அதை தான் சொல்றாரு. சுற்றுலா போனீங்களான்னு கேட்கிறாரு, இல்ல வெளிநாட்டுல போய் முதலீடு பண்ணீங்களான்னு அவரும் கேள்வி கேட்கிறாரு.
இல்லை உண்மைங்க. நீங்க எடப்பாடியார் ஆட்சியில் அவர் முதலமைச்சர் போகும்போது அவரை தவிர துறை அமைச்சரை தவிர யாரும் போகல.
ம். ம்.
இவன் ஒட்டுமொத்த குடும்பமே போச்சு கடந்த முறை.
ம். ம்.
இந்த மாதிரி குடும்பத்தோட போனார்.
ம்.
இப்போ அது சுற்றுலாவல்ல, அந்த இன்ப சுற்றுலாவல்ல, என்னென்னமோ ஸ்டாலின் மாற்றி மாற்றி அன்னைக்கு எடப்பாடி பேசினார்.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கு அவர் போய் என்ன பண்ணான்னு பாருங்க, ஒண்ணுமே இல்லை.
ம். இப்போ இந்த வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க போனது ஒரு நாடகமா?
நிச்சயமா நடக்குங்க. இப்போ நீங்கள் என்ன ஈர்த்தீங்க? ஒரு தைரியமாக, அதாவது நீங்கள் உண்மையிலேயே செஞ்சிருந்தா ஒரு வெள்ளரி கொடுங்க, பாருங்க இவ்வளவு கோடி பண்ணணும், இந்த நிறுவனத்துக்கு பண்ணணும், இவ்வளவு வேலைவாய்ப்பு கடந்த முறை வந்தது, இப்போ மீண்டும் வருதுன்னு சொல்லுங்க.
ம். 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 ம்.
சொல்லாமல் நீங்கள் கடந்துல போறீங்க. இப்போ அங்கே என்ன பண்ணீங்க கேட்டால், ஜெர்மனியில் ஒன்று நான் பெரியாரை உதவி செய்யக்கூடாது, பெரியார் வச்சுன்னா இங்கே வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சிருமா?
ம். ம்.
அதாவது திரும்ப திரும்ப பெரிய கொள்கை வடிவத்தோட இயங்குற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை திமுக கட்டமைக்குங்க.
ம். ம்.
இப்போ பாருங்க, அடுத்தது இன்பநிதிக்கு இப்போ நீங்கள் அந்த ரெட் ஜெயின் ஒப்படைச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ அடுத்த அரசியல் தயார்படுத்துறாங்க. அப்போ இந்த 3 தலைமுறை இப்படி
இல்லை சார், அதுதானே சார் அரசியல் கட்சியோட ஒரு ஆரோக்கியமா இருக்கும். வாரிசு இல்லாம அந்த அரசியல் கட்சி எப்படி நீடிக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை வாரிசு
இப்ப எடப்பாடி எப்படி அதிமுக ஜெயலலிதா அவர்கள் ஒருத்தரை கை காமிச்சிருந்தாங்கன்னா இப்ப இந்த பிரச்சனை நடந்திருக்காது இல்ல?
இல்லை ஜனநாயகம் அல்லங்களா? இப்போ ஜனநாயகம் அவசியம் பேர் வைக்க வேண்டியது இல்லையா? மந்தராஜ் சொல்லிட்டு போயிடலாமே.
ம். ம்.
இப்போ நீங்கள் எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அம்மா வந்தாங்க.
இல்லை, இப்ப நீங்க வாரிசு அரசியல்னு சொன்னா எடப்பாடியோட மகன் மிதுன் மறைமுகமா உதவி செய்யறாரு கட்சிக்கு, சில இடங்கள்ல வெளிப்படையாவே அரசியல்ல ஈடுபடுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு திமுகவே வைக்குது. அப்ப நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசலாமா?
நீங்கள் ஒருவர் வந்து மறைமுகமாக அந்த மாதிரி இல்லை இருந்தால் கூட மறைமுகமாக இயங்குறான்னு வச்சுக்கோ, அதுக்கு நேரடியாக தாத்தா இல்லை திமுக சொல்றது புரிஞ்சுது, சிக்கிறாங்க உண்மை.
ம். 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 இல்ல, அவங்க திமுக தரப்புல வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு
இப்போ கருணாநிதி வந்தார், மகன் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இன்பநிதி, இப்படியே போச்சுன்னா சமூகம் எங்கே இருக்குங்க?
ம். ம். ம்.
இப்போ அந்த முதலமைச்சர் நாட்கள் உட்கார்றவங்க, திமுக தலைவராக உட்கார்றவங்க, குறிப்பிட்ட அந்த கருணாநிதி குடும்பத்தை தாண்டி யாருமே இல்லைன்னு சொன்னால் சமூகம் எப்படி இருக்குங்க?
ம். ம்.
அப்போ முதலமைச்சராக இருக்க அந்த குடும்பத்தை தாண்டி தகுதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்போ திமுக யாருக்குமே எதுவுமே இல்லையா?
இல்ல, அவங்க அவங்க எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இல்லைன்னா அதிமுக மாதிரி நிலைமை ஆயிருங்கிறத எடுத்துக்காட்டா சொல்றாங்களே.
இல்லை அதிமுக எந்த நிலைமையும் ஆகலைங்க. ஜனநாயகத்தில் போராடி வருவதுதான் நிலைக்குங்க, நீடிக்கும், மக்களுக்கு சரியானது.
செங்கோட்டையன் போயிட்டாரு, ஓபிஎஸ் போயிட்டாரு, டிடிவி போயிட்டாரு, எல்லாருமே போயிட்டு தானே இருக்காங்க.
இல்லை போடுங்க ஜனநாயகத்தில் அது நல்லதுங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அம்மா போராடி வந்தாங்க, நிலையா நின்னாங்க.
ம். ம். ம்.
எடப்பாடியும் போராடிட்டு இருக்காருங்க, நிலையா நிற்பாருங்க. இது மாதிரி தான் இப்போ அடுத்து யாரோ வருவாங்க.
ம்.
நீங்கள் கை காட்டுறதுக்கு பேர் ஜனநாயகம் இல்லைங்க.
ம்.
அப்போ ஓட்டு போடுறது அவசியம் இல்லை.
எடப்பாடி சர்வாதிகாரிங்கிறாங்க.
அது சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா திமுகவை ஒரு மூர்க்கத்தனமாக எதிர்ப்பவர் அம்மா, அதுக்கு பிறகு எடப்பாடியார் அப்படின்னு சொல்லும்போது வந்து பேசுவாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் இந்த விமர்சனம் எல்லாம் ஏற்படுதாங்க, நம்ம தேவைப்படுதா வேணுந்தா?
ம். ம்.
ஏன்னா அம்மா பேசாத பேச்சு இல்லைங்க.
ம். ம்.
அம்மா எவ்வளவு படுவு கீழே பேசினாங்க, அதெல்லாம் தாங்கி இயக்கம் அதிமுக.
ம்.
எனவே எடப்பாடியார் மிக அதோட மிக எளிய மனிதர், அவர் பேசுவாங்க. இதையும் தாண்டி அதிமுக நிச்சயமாக பெரிய வரும்.
சார், இப்போ எடப்பாடி வந்து டெல்லிக்கு போனாரு, அமித்ஷாவை சந்திச்சாரு, மூத்த அமைச்சர்களை அமுச்சு விட்டு நான் நீங்க நேரமாவது போங்க, நான் வந்து பேசிட்டு வரேன்னு சொன்னாரு. நான் அவரே வந்து சில பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, நான் போகும்போது அரசு வாகனத்துல போனேன், வரப்ப ஏன் சொகுசு வாகனத்துல வந்து வந்தீங்கன்னு கேள்வி கேட்டா பத்திரிகையாளர்களே மிரட்டும் தோணியில பேசுறாரு. இது எப்படி ஏத்துக்கிறது?
அதாவதுங்க சொகுசு வாகனம் இல்லை அவரு ஏன் சார் அவர் பயன்படுத்துறது
இல்ல, நியாயமா கேட்கிற கேள்வி தானே. போறப்ப அரசு வாகனத்துல போறீங்க, வரப்ப ஏன் சார் சொகுசு வாகனத்துல வரீங்கிற கேள்வி தானே சார்.
இல்லை. ஏன் சார் இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்துகிற கார் பாருங்க, எவ்வளோ கோடின்னு பாருங்க.
ஆ ம் ம்
எடப்பாடியார் பயன்படுத்துகிற வாகனத்தை பாருங்க. அதாவது டெல்லியில் போய் யாரோ கொடுத்து வாழ்ந்து ஒரு நாள் பயணிச்சா சொகுசு வாகனம் தினம் போனா இருக்குங்களா பாருங்க.
ம்
ஊர் ஊரா ஊர் ஊரா 156 ஊர் சுற்று பயணம் பண்றாரு.
ம்
சாதாரண வாகனத்தில் எளிய முறையிலும் போயிட்டு வந்துருக்காரு.
ம்
நீங்கள் இதெல்லாம் திமுக செய்யக்கூடிய அவதூறா பிரச்சாரம்ங்க.
ம்
டெல்லியில் சென்று அமித்ஷா அவர்களை சந்திப்பது போனார், சிபிஆர் சந்திச்சு போனார்.
ம் ம்
சந்தித்து முடித்த வரைக்கும் விளக்கமாக வந்து சேலத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. வேற என்ன பிரச்சனைங்க?
ம் ம் ம்
இதை வந்து திமுக புகாரமாக்கி நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது, மக்கள் எவ்வளவு சிரமப்படுமோ அதையெல்லாம் பேசாம ஏன் எடப்பாடியா எல்லா தொகுதியும் பேசுறாருல்ல மக்கள் பிரச்சனை, ஏன் அதுக்கே பதில் தெரியல?
ம் ம் ம். இல்லை, இப்போ அவங்க திமுக தரப்புல பொதுவாக வைக்கக்கூடிய விமர்சனங்கள் அதிமுக கூட்டணி முழுவதுமா பலவீனமாயிருச்சு, அதை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு தான் அமித்ஷாவை பார்த்துருக்காரு, இதுதான் நடந்த உண்மைங்கிறத தெளிவுபடுத்துறாங்க அவங்க.
இந்த பலகீனம் இல்லைங்க.
ம்.
இப்போ வடபழனியில் இருந்த அண்ணா இல்லை இல்லைங்க, அதாவதுங்க மறைக்க வேண்டியதே இல்லைங்க.
இல்ல, அதை மறைக்கவே இவரே வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு எடப்பாடிங்கிறாங்க.
இது வெளிப்படைத்தன்மையான பேச்சு தான், வெளிப்படைத்தன்மையான சந்திப்பு தான்.
ம் ம்
நீங்கள் வடபழனியில் நடந்த அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் எடப்பாடியார் டெல்லி வாழ்க்கை என்ன பேசினாருங்க?
ம்
எங்களை யாரும் மிரட்ட முடியாது, தன்மானம் தான் முக்கியம், அந்த மாதிரி எல்லாம் நாம் யாரையும் விட்டு தரணும்னு பேசினா இல்லைங்களா?
ம் ம்
இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில் வெளியில் இருந்தோ உள்ளிருந்தோ அழுத்தம் தர யார் முனைந்தாலும் அதிமுக ஏற்காது.
ம் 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 ம்
இப்போ 2024 என்னாச்சுங்க? தேர்தல் கூட்டணி ஏன் அதிமுக முறிச்சது?
ம்
அதிமுக தலைவர்கள் விமர்சிச்சாங்க, முறிச்சாங்க, அந்த மாதிரி தாங்க.
ம்.
இப்போ நீங்கள்
சார், இப்போ என்னன்னா நீங்க எல்லா கருத்துக்களையும் நீங்க சொல்றீங்க, அதிமுக சொல்லுது, எடப்பாடி தலைவர் சொல்றாரு. ஏதாவது ஒரு காரணம் நாங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு, அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணம், முழுமையான காரணம், உங்க தொண்டர்களும் ஏத்துக்கிற மாதிரி அப்படி எடப்பாடி சொன்ன அந்த காரணத்தை சொல்லுங்க.
1999 கருணாநிதி அவர்கள் பிஜேபியோட இல்லை பிஜேபியோட சேரும்போது இல்லை இல்லை நான் சொல்ற காரணம் சொல்றேன்.
இல்லை சார், நீங்க அதை விட்டுருங்க, எல்லாருமே நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் அதுதான். நான் கேட்கறது அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்க இதுதான் ஒரு காரணம், எடப்பாடி இந்த இடத்துல இதை பேசியிருக்காருன்னா அது எது?
அவர் இல்லை இல்லைங்க, திரு கருணாநிதி சொன்ன ஒரே காரணம் கேள்வி, இதே கேள்வி கேட்டாங்க.
ம்
அவர் சொன்ன காரணம் ஜெயலலிதா என்ன நிலைப்பாடு எடுத்தாரோ நேர் எடுப்பேன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அதே தான் இப்போ ஒரே நிலைப்பாடு கூட்டணி சேர்ந்ததுக்கு காரணம் திமுக வீழ்த்த வேண்டும், வேற எந்த நோக்கமும் இல்லை.
ம்
திமுக வீழ்த்துவதற்கான ஆயுதமாக யாரெல்லாம் அந்த எண்ணத்தோடு இருக்காங்களோ இணைச்சு பயணிப்பு தான்.
ம். அதே ஜெயலலிதா, அதே கலைஞர் பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஒரு தேர்தலில் தோல்வி அடைக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மாவும் தோக்குறாங்க. ஜெயலலிதா அம்மாவும் தெளிவாக சொல்றாங்க, நான் வரலாற்று பிழை செய்து விட்டேன்னு சொல்லிட்டு. எடப்பாடி ஆல்ரெடி அந்த வரலாற்று பிழையை செஞ்சுட்டாரு, திருப்பி செய்யணுமாங்கிறதான கேள்வி.
இல்லை 97 கூட்டணிங்க, 2004 மீண்டும் மாற்றி கூட்டணி வச்சது.
அம்மா மாடி கூட்டம் வச்சாங்க. அதாவதுங்க, தேர்தல் என்பது அந்த சூழ்நிலை தக்கவாறு மாறிதான் உண்மை.
இல்ல சார், அதுதான் அந்த தோல்வியே பார்த்துட்டாரு எடப்பாடியும்.
இல்லை, அதாவதுங்க அப்படி இல்லை, தோல்வி அது பெருந்தோல்வியெல்லாம் 2021.
அப்புறம் ஏன் திருப்பி பாஜக கூட கூட்டணி வைக்கணும்?
அதாவதுங்க, அதிமுகங்கிறது இந்த மண்ணுக்கானது, இந்த மண்ணில் உதயமானது, அண்ணா துவங்கிய கட்சி, இந்த மண்ணுடைய பிரச்சனை பேசக்கூடியது.
ம் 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 ம்
பிஜேபிங்கிறது தேசிய அளவில் வளர்ப்பது உருவானது. இப்போ அவருடைய நோக்கம், அவர் சித்தாந்தம் வேறு மாதிரி.
ம்
அந்த சித்தாந்தத்துக்கும் அதிமுக சம்மந்தமே கிடையாது.
ம் ம்
அதிமுக அதை ஏற்றும் பயணிக்காது.
ம்
தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் அதிமுக பேசுங்க.
ம்
எனவே இந்த கொள்கை, இந்த உரிமையை அதிமுக விட்டுக் கொடுக்காது.
ம்
எனவே இதுக்கு ஊர் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயல் செஞ்சால் நிச்சயமாக எதிர்க்குங்க, உடன்படாது.
ம்
எனவே இதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை.
ம் ம்
இப்போ ஒரே நோக்கம் 26 அதிமுக தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும், திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அந்த ஒற்றை நோக்கத்தில் பயணிக்குதுங்க.
ம்
இதுல என்ன பிரச்சனை? இதுல ஒண்ணுமே இல்லையா?
ம் அது அந்த மனநிலையில அதிமுக தொண்டர்கள் இருக்காங்களா?
அது இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு இடங்கள்லையும் பிரச்சாரத்துக்கு போறப்போ கூட்டம் வருது இல்லைங்களா?
ம் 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 ம்
யார் ஏற்று பேசுனாங்க, யார் ஏற்று சொன்னா? இப்போ ஓபிஎஸ், தினகரன் போன்ற கட்சிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டவங்க பேசுறாங்க ஒழிய கட்சிக்குள்ள பயணிப்பவர் யாராவது ஒருவராவது நீங்க எடுத்த முடிவு தவறுன்னு சொன்னாங்களா?
ம் ஆ ம் ம்
அதிமுக ஆட்சிக்கு மீண்டும் வர வேண்டும் என்றால் எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பது நோக்கம்.
ம் ம் அப்ப ஏன் ஓபிஎஸ் அரவணைச்சுக்கோங்க, சசிகலாவை அரவணைச்சுக்கோங்க, டிடிவி அரவணைச்சுக்கோங்க சொல்றாங்க.
அப்புறம் டிடிவி இல்லை, அதை சொல்ல வர்றேன். அப்ப அதை சொல்ல வர்றேன். அதாவது திமுக என்ன நிலைப்பாடு எடுத்ததோ அதிமுக அழிப்பதற்கு அதே நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும்.
ஆ ம் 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 ம்
அப்போ இந்த நோக்கத்தில் அவர்கள் பயணிக்கிற போது அவர்களை கூட வச்சு பயணிப்பீங்க.
ம்
இப்போ கட்சிக்குள்ள வெளியில போனவரை கொண்டு
ம் இல்ல, அதனால பாதிப்புகள் உங்களுக்கு வராதா அதிமுகவுக்கு?
ஒன்றும் வராதுங்க.
ம்
அதாவது அதிமுக ஒற்றுமையாக பயணிக்குதுங்க.
ம்
வெளியேற்றப்பட்டவர்கள் தாண்டி அங்கே ஒன்றிணைங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை.
எடப்பாடியே தற்கூரி எடப்பாடின்னு சொன்ன அண்ணாமலை இப்போ வரைக்கும் அந்த கருத்துல இருந்து நான் பின்வாங்கலை. அதாவது தனிப்பட்ட நபரா நான் அந்த கருத்துல உடன்படுறேன், கட்சி ரீதியா நான் உடன்படலைன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாரு. தற்கூரி எடப்பாடின்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட அண்ணாமலையே மன்னித்து ஏற்றுக்கொண்ட எடப்பாடி ஏன் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு அடிமட்ட தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு.
நீங்கள் கிளை செயலாளருக்குள்ள அறிவு கூட ஸ்டாலின் இல்லைன்னு சொன்னார் வைகோ.
ம் ம்
அது மட்டும் இல்லை, அதாவது அண்ணாவுடைய கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கும் திமுக வைகோ சொன்னார் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க?
ம்
ஏன் விசிக்கு என்ன வச்சுங்க, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் என்ன வச்சு, காங்கிரஸ் என்ன வச்சு, கடந்த காங்கிரஸ் என்ன வச்சு, இது வந்துங்க கட்சி வந்து மெர்ஜி பண்ணுறதல்ல, இது ஒரு கொள்கை கூட்டணியும் அல்ல, அவங்கன்னு சொல்லிக்கலாம்.
ம் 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 ம்
இது வந்து தேர்தல் கூட்டணி.
ம்
தேர்தலில் திமுகவை ஒன்று சேர்ந்து தோற்கடிப்பதற்கான நோக்கத்தை அமைக்கப்பட்ட கூட்டணி.
ம் ம் இல்ல, அதனால எடப்பாடியுடைய பதவிக்கோ எடப்பாடியுடைய அந்த முதல்வர் கனவுக்கோ பாதிப்பு வராதா?
அதில் அன்னைக்கு பேசினாங்க, அன்னைக்கு பேசுனா சொன்னா இல்லை எந்த கட்சியுமே இல்லை. இல்லை, நீங்கள் வந்து முடிச்ச, அதாவது நீங்கள் ஒரு முன்னாடி பேசுனீங்க பண்ணின்னு சொன்னால் இந்தியாவில் எந்த கட்சியும் யாரோடும் சேர முடியாது.
ம் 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 ம்
நிறைய பேசலாம். சரி, வைகோ பேசாத, நீங்கள் வேறு தொழில் பண்ணலான்னு சொல்லி கருணாநிதி பேசினா இல்லைங்களா வைகோ?
ம் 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 ம்
அது என்ன சொல்றீங்க? ஒன்று சேர்றாங்க. இப்போ தேர்தல் வெற்றி அவ்வளோதான். இப்போ திமுகவை தோற்கடிப்பதற்காக எந்த எல்லைக்கும் அதிமுக செல்லும், அதற்கான முயற்சி தான் பாஜக கூட்டணி.
ம்
இதை தாண்டி எதுவுமே இல்லைங்க.
அதுல செங்கோட்டையன் வெளியே போனாலும் கவலை இல்லை.
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க. கட்சியை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான்.
ஆ ம் ம்
கட்சிக்கு விரோதமாக யார் பேசினாலும் நடவடிக்கை எடுப்பது இயல்பான ஒன்றுங்க.
ம்
ஏன் வைகோ திமுக நிற்கலீங்களா?
யார் நீக்கலீங்க திமுக?
இல்ல, அதுதான் அந்த ஒரு எந்த எல்லைக்கும் போவாரு எடப்பாடி அப்படின்னா, செங்கோட்டையன் ஒரு மூத்த தலைவர், இந்த கட்சிக்காக ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலிருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டவர், அவர் வெளியே போறாருன்னா சமாதானப்படுத்த முடியல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
சொந்த மகன் அழகிரி இல்ல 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 ஏங்க, பெற்ற மகன் அழகிரியே சமாதானப்படுத்தல் கருணாநிதினால. மற்றவங்க ஒன்று நீ செங்கோட்டையில மற்றவங்க சொந்த மகன் பெற்றெடுத்த மகனையே வந்து வெளியேற்றல, என்ன காரணம்?
சார் உங்க கட்சி பிரச்சனை நீங்க தானே சார் கவனப்படுத்தணும்.
இல்ல சார், எல்லாம் உதாரணம் கொடுத்தேன். நீங்க அதை எப்படி இல்லைங்க, நீங்க ஏன் இப்படி யோசிச்சு பாருங்க.
நீங்க திமுக கிட்ட போயிடுறீங்க.
நீங்க அதாவது அரசியல் என்பது கட்சி விரோத நடவடிக்கைகள் யார் அது மகனாக இருந்தாலும் சரி செய்தால் நடவடிக்கை எடுப்பதுதான் இயல்பு.
ஆ ஆ
அது வந்து அதிமுக அம்மா இருக்கும்போது நாவலர் நெடுஞ்செழியனை விட மூத்தவர் யாருமே இல்லை.
ம் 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 ம்
கட்சி நீங்களாங்களா இல்லையா? திருநாவுக்கரசு, ஆர்எம்பி, KK sir யாராலும் நீக்கல.
ம்
அதனால நடவடிக்கை என்பது ஒரு நபர்களை வைத்து நம்பியாலும் கட்சி இல்லைங்க.
ம் ம்
தலைமை யார் யாரை வைத்திருக்கிறதோ அவரை நம்பித்த கட்சி ஆட்சி உருவாகுங்க.
ம்
அதனால இந்த மாதிரி ஒரு சில ஆட்களை வைத்தெல்லாம் கட்சி பலகீனப்படாது. இது மாதிரி நிறைய பேர் திமுக வெளியே போனாங்க, 12 மாவட்ட செயலர் போனாங்க, பலகீனமாச்சுங்களா?
ம் ம் ம்
அதனால அதிமுக கண்டு நிலையான ஒரு வாக்கு வங்கி உண்டுங்க. அந்த வாக்கு வங்கி சொல்லிக்க யாராலும் முடியாது.
ம் ம்
26இல் திமுக செய்கிற தவறு எல்லாம் அறுவடை செய்கிற போது 15% வாக்குகள் இயல்பாக கூடுதலாக வருங்க. இன்னும் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்கிற போது 48-50% வாக்குகளை போட்டு ஆட்சிக்கு வருங்க.
இன்னும் அதான் எந்த கூட்டணி கட்சிகளும் நீங்க சேர்ப்பீங்க?
இல்லை, நீங்க பிஜேபி அதிமுக வலிமையான அணிதா இன்னும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க.
போதுமா? ரெண்டு கட்சி போதுமா திமுகவா?
நீங்க தேர்தலுக்கு அவகாசம் இருக்கு.
ஆ ம் ம்
திமுக தான் பயந்து இருக்குங்க கூட கட்சி வெளியே வர்றதுக்கு. அதுவுமே இங்கே இப்போ நிறைய பிரச்சனை உருவாகிட்டு இருக்குது.
ம்
அதாவது 15 கோடி, 25 கோடி, 10 கோடி என்று கூட்டணி கட்சிகளுக்கு பணத்தை கொடுத்து கட்டுப்பாட்டில் திமுக வச்சிருக்குது.
ம்
அந்த மாதிரி நிலையில அதிமுக இல்லைங்க.
ம்
அதிமுக திமுகவை வேற இருப்பதற்காக செய்யப்படுகிற இடைக்கால ஏற்பாடு தான் கூட்டணி. அந்த கூட்டணி நிச்சயமா அமையுங்க.
விஜய் அவர்களும் வந்து திமுகவை எதிர்க்கிறார்கள், வெளிப்படையாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் பாஜகவையும் எதிர்க்கிறாரு. ஒருவேளை எடப்பாடி விஜய் அரவணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வந்து நம்ம அதை இருக்குமா இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருமானால் பொதுச் செயலாளர் பேசுவார்.
ம் ம்
அந்த விரும்புகிற கட்சியும் பொதுச் செயலாளரும் இணைந்து தான் பேசுவாங்க. அப்படி சூழல் வந்து நான் வரவேற்கலாம்.
சரி, இப்போ ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிற வார்த்தையை விஜய் சொன்னாரு, திமுகல விசிகா அதை ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி அதிமுகவுக்கு ஏதாவது ஆசை இருக்கா ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும்னு?
இல்லை, அதிமுக ஆட்சி இல்லை கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க, கொடுக்காது.
பாஜகவுக்கு கொடுப்பீங்களா? ம்
அது தெளிவாக அதிமுக சொல்லிடுச்சு.
ம் ம்
ஏன்னா 1980ல திமுக காங்கிரஸ்
அதிமுக சொல்லிருச்சு, அதிமுகவை ஆளுகின்ற பாஜக அமித்ஷா சொன்னாரான்னு கேக்குறாங்க.
இல்லை சொல்ல முடியாது யாருமே. தெளிவாக அதிமுக இருக்குங்க.
ஆ
கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ம்
அதிமுக பெரும்பான்மை அளவுக்கு அதிகமாக இடங்களை போட்டிடும். ஏன்னா 1980ல திமுக செஞ்சு தவற செஞ்சது.
ம் ம்
117 கூட நிற்கல, 112 தொகுதி திமுக நின்றுங்க.
ம் ம் ம்
அதை மக்கள் நிராகரிச்சாங்க. இப்போ சமீபத்தில் சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் முன்பாக இதே மாதிரி கருணாநிதி அவர்கள் காங்கிரஸ் அதிக இடம் கொடுத்து கொரோனா தொகுதி போட்டிட்டாருங்க, மக்கள் நிராகரிச்சாங்க.
ம் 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 ம்
அதனால இந்த கூட்டணி ஆட்சிங்கிற அந்த பேச்சுக்கே இடமில்லை, வாய்ப்பில்லை. அது அதிமுக நிராகரிச்சிச்சு.
ம் சரி, இப்போ அதே போல இப்போ திமுக கூட்டணி வலு இழந்திருக்கா இல்லை பலவீனமாக போகுதா, என்ன மாதிரி அந்த சூழலை பார்க்குறீங்க? ஏன்னா கம்யூனிஸ்டுடைய கட்சியுடைய ஒரு பொதுக்கூட்டமாக ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து தென் மாவட்டங்கள் நடக்குது. அதில் வெளிப்படையாகவே கம்யூனிஸ்டுடைய தலைவர் சண்முகம் வந்து வெளிப்படையாகவே சொல்றாரு தொண்டர்கள்ட்ட, தொழிலாளர்கள் விரோத போக்க தமிழக அரசு கையாளுதுங்கிறத தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது மட்டும் இல்லைங்க. அதாவது 98% வாக்குறுதி நிறைவேற்றின்னு சொன்னா அப்போ எதுக்காக மக்கள் போராடுறாங்கன்னு கேட்டார் சண்முகம். இப்போ திரு ஸ்டாலின் நோக்கி கூட அப்போ வாக்குறுதியே முழுசா நிறைவேற்றுன்னு சொன்னா 1 லட்சம் போராட்டம் பண்ணான்னு சொல்லி எதுக்காக பண்ண கேட்டாங்க. அதனால அப்போ ஒரு விஷயம் வாக்குறுதியே நிறைவேற்றலைங்கிறது ஒண்ணு, போராடுறாங்கிறது ஒண்ணு, அப்போ திமுக சும்மா வந்து மக்களை சமாளிக்கிறது ஒண்ணு. அப்படி இருந்தும் கூட கூட்டணி எப்படி நீடிக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்? அப்போ அவர் கொடுத்த பணம், கொடுக்க போகிற பணம், நீங்க கொள்கை கோட்பாடால இல்லைங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மற்றவர்களோ மதிமுகவோ விசிகவோ அதெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்டாங்க. அவர்கள் முழுக்க முழுக்க தேர்தல் அரசியல் வெற்றி, இன்னொன்று பணம், இந்த இரண்டின் அடிப்படையில் தான் ஒற்றுமை இருக்காங்க. இதை 2026 மக்கள் முடிவு கொண்டு வருவாங்க.
அப்ப இந்த பிரச்சனை வந்து பூதாகரம் ஆகுமா திமுகல?
நிச்சயமா ஆயிட்டு இருக்கு, ஏற்கனவே ஆயிட்டு. நீங்க அவங்க ஒற்றுமையாக இருந்தாலும் கூட அவர்களை ஒன்று ஒன்று சேர்த்து அதிமுக தோக்கடிக்குங்க. ஏன்னா தலைவர்கள் மட்டும் தான் இருப்பாங்க, தொண்டர்களோ நிர்வாகிகள் போறோம் கட்சிக்காரர்கள் போறவன் எதிராக வாக்களிக்க போறாங்க. இப்போ நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க, நீங்க சாம்சங் பிரச்சனை எடுத்துக்கங்க, டங்ஷன் எடுத்துக்க, எல்லா பக்கமுமே பிரச்சனை ஏற்பட்ட போது திமுக மிகப்பெரிய தவறைத்தான் பண்ணுதுங்க. அப்போ திமுகவுடைய அந்த தவறுகளை இவர்கள் வந்து ஒண்ணு மறைக்கிறாங்க, அல்லது மறுத்து போறாங்க, அல்லது அமைதியா போறாங்க. இப்போ போராட்டங்கிற பேர்ல திமுகவுக்கு மென்மையா வழி தர்றாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்து ரசிக்கிறீங்க. கம்யூனிஸ்டுடைய குணங்களே போராட்டம் தான். ஆனால் அதை செய்யாம அமைதியா போறது விளைவாக அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் சரிங்க, இல்லை மற்ற கட்சி நிர்வாகிகளும் சரி, யாருமே நிம்மதியா இல்லை. நிச்சயமாக தலைவர் இருப்பாங்க, ஆனா மக்களை விட்டுருக்க மாட்டாங்க.
இப்போ இந்த சூழல்ல வந்து இப்போ விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இன்னும் பிற கட்சிகள்லாம் இருக்காங்க. இப்போ இந்த சூழல்ல அதிமுக தனிச்சு தேர்தலை சந்திக்குது அப்படின்னா இவங்களெல்லாம் அரவணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்ல. ஏன் எடப்பாடி அதை தவற விடுறாருங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இப்போ பாஜக இல்லைன்னா இவர்களை அரவணைத்து தேர்தலை தாராளமா சந்திக்கலாம்ல.
இல்லைங்க, அவங்க வந்து வெளியேற முடியாத அளவுக்கு திமுக சில வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போதான் ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி பேசுது, கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. காலம் தான் பதில் சொல்லு. ஏன்னா நம்மளாக சொல்லி அது பயன் இல்லை. நம்ம விருப்பத்தை சொல்லலாம், வெள்ளை வாங்க ஒன்றும் செய்யலன்னு சொல்லலாம். ஆனால் காலம் தீர்மானிக்கும்.
அப்ப காங்கிரஸ் அதிருப்தியில இருக்கிறது உண்மைதான்.
இல்லை, காங்கிரஸ் மட்டும் இல்லை, எல்லோருக்குமே அதிருப்தி உண்டுங்க. அந்த அதிருப்தியை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்பு தேடுறாங்க, வாய்ப்பு வருங்க.
இப்ப காங்கிரஸ் வந்து அதிமுக கூட இணைய முடியாது, ஏன்னா பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க. ஒருவேளை தவெக கூட இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு அது பாதிப்பா இருக்குமா?
இல்லைங்க, எந்த பாதிப்பும் வராது. நீங்க காங்கிரஸ் வந்து அப்படி பார்க்க வேண்டியது இல்லை. அண்டை மாநிலம் கேரளாவில் கம்யூனிஸ்ட் எதிரி, இங்கே நண்பர். அரசியல் எப்போ வேணால் மாற்றம் வரலாம். ஒரு எதிரி தோக்கடி திமுக வந்து உருவானதே காங்கிரஸ் எதிர்த்தா. இப்போ இந்திய எதிர்ப்போ எமர்ஜென்சி மிஸ்ஸா இப்படி இந்த வார்த்தை சொன்னாலே காங்கிரஸ் தான் காரணம். 1.5 லட்சம் தமிழர்களை கொண்டதும் காங்கிரஸ் சொல்றோம். ஆனால் அவரோட தான் திமுக கூட்டணி இருக்குது. அப்போ இங்க கொள்கை அடிப்படையில் இல்லை, வெற்றிங்கிற ஒன்றை நோக்கி பயணிக்கிறாங்க. அது 26 அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுங்க. தவெக என்ன பண்ணு, சேருவாங்க, அது எல்லாமே பொறுத்து வாரி இன்னொரு 6 மாதம் அவகாசம் இருக்குது. டிசம்பருக்கு மேல் தான் எல்லாம் முடிவாகுங்க.
எந்த மேஜிக் வேணா நடக்கலாம்,
நிச்சயமா வரலாம், எந்த மாற்றம் நடக்கலாம். சமூக நீதி அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாம் வாய்ப்பு கிடைக்குங்கிறத அண்ணாவுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அண்ணாவுடைய கனவை சிதைக்கிற வகையில் சரி, கருணாநிதி குடும்பம் பார்த்தீங்கன்னா முதல் மனைவியுடைய மகன் மூக்கா முத்து, அவருடைய மகன், இப்போ ரெண்டாவது மனைவியுடைய மகன் வந்து ஸ்டாலின், அவங்க வாரிசு உதயநிதி, இப்போ மூன்றாவது மனைவி, இப்படி எல்லாம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆதிக்கம் செய்வதை திமுக யாரும் விரும்பலைங்க. ஏன்னா ஒரு மனைவி மகன் தான் பரவாயில்ல, உதயநிதி இரண்டாவது மனைவியினுடைய இரண்டாவது மகனுடைய மகன். இப்போ முதல் மகனுடைய மகன் என்னாச்சு, அழகிரியினுடைய மகன் ஓரங்கடி வச்சுட்டாங்க, அழகிரி ஓரங்கடி வச்சுட்டாங்க. இப்போ மூன்றாவது மனைவியுடைய மகள் கனிமொழி ஆதிக்கம் பண்றாங்க. அப்போ இந்த குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு பேர் இருந்து ஆதிக்கம் செலுத்துவது சினிமாவை முழுக்க கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க, தொழில்துறை கொண்டாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்கிற எல்லா துறையிலும் தங்கள் குடும்பத்தை கொண்டு வந்துக்கிட்டு அமைச்சர்களை கருவியாக பயன்படுத்தி கொண்டு எம்எல்ஏக்களை கருவியாக நிச்சயமா இருக்காங்க எல்லாமே.
அமைச்சர்கள் அதிருப்தியில இருப்பாங்கல்ல,
இப்போ நீங்க கருணாநிதி குடும்பமே நாட்டு ஆளுவோமா, கோபம் எல்லாத்துக்கும் உண்டுங்க, இந்த துரைமுருகனுக்கே உண்டு. ஏன்னா முதலமைச்சர் நாற்காலியில ஒரு முறையாவது இப்போ துணை முதலமைச்சராக உதயநிதி போட்டாங்க, துரைமுருகன் ஏன் போடலீங்க? அவர் 50 வருஷமா கட்சியில் இருக்கிறவர், எவ்வளோ ஒரு மூத்த தலைவர், எம்ஜிஆரே சொல்லி கூட திமுக வந்து வெளியே வராத துரைமுருகன் மீது ஏன் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை? அப்போ அந்த குடும்பத்தை தாண்டி யாருக்குமே தகுதி இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு விபி ராஜன் ஒரு எக்ஸிமெல் பேசினார். ஏன் எங்களுக்கு வந்து கருணாநிதி குடும்பத்தான் யாருமே ஒத்து வராதுங்கய்யா, அடுத்து இன்பநிதி வரணும்னு சொல்றாரு. அப்போ இவ்வளவு ஒரு மோசமான ஒரு கொத்தடிமையான சூழ்நிலையில திமுக நடத்தக்கூடிய நிலை இருக்கும்போது மூத்த அமைச்சர் மட்டுமல்ல மொத்த திமுகவும் அதிருப்தியோடு தான் இருக்குங்க. இந்த அதிருப்தி நிச்சயமாக காங்கிரஸ்ல அப்படி நடந்தது. அதே மாதிரி பல மாநிலங்களே இதே மாதிரி குடும்ப ஆட்சி ஒரு முடிவுக்கு வந்ததுங்க. தமிழ்நாட்டிலும் 26க்கு பிறகு குடும்ப ஆட்சி முடிவுக்கு வரும்.
இந்த தாக்கம், இந்த திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிர்வாகிகள் இந்த பாதிப்புங்கிறது 26ல பிரதிபலிக்கும்.
இப்போ நிச்சயமாங்க கிளையிலிருந்து ஒன்றிய செயலர்லேருந்து எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிருப்தியா. காரணம் என்ன, எந்த காரியமும் செய்ய முடியல. எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பத்தான் போகுது. சபரீசன் நாயுடு கட்டுப்பாடு வச்சிருக்காரு, உதயநிதி போகுது, இன்னும் துர்கா ஸ்டாலின் போகுது. இப்போ இவர்களை தாண்டி தமிழ்நாட்டில் யாருமே இயங்க முடியல, பொம்மையா இருக்காங்க எல்லாமே. முதலமைச்சர் ஸ்டாலினும் பொம்மை தான், கீழே எம்எல்ஏக்களையும் பொம்மையாக பயன்படுத்தி கொண்டு அரசு நிர்வாகத்தையே ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறது திமுக அந்த குடும்பம். எனவே அந்த குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டும் என்பது திமுக கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களால் விரும்பக்கூடிய ஒன்று. நிச்சயமாக அந்த புரட்சி வரும், 26 புரட்சி வரும், அந்த குடும்ப ஆட்சி நிச்சயமாக விழும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றி.